அற்புத தேவனாம் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோவான் ஆறு முப்பத்தி எட்டு. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்றார். ஆமென். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே தேவன் இந்த உலகத்திற்கு ஏன் தன்னுடைய குமாரனை அனுப்பினார், இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நாம் தியானித்து வருகிறோம். காரணம், உலகமெங்கும் இந்த மாதங்களிலே இயேசுவின் பிறப்பை அவர்கள் நற்செய்தியாய் அறிவித்து வருகிறார்கள். நாமும் அதை நினைவு கூறும்படியாய் இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை தியானித்து வருகிறோம். பிதா இந்த இயேசுவை ஏன் அனுப்பினார்? அவருடைய சித்தத்தை செய்து முடிப்பதற்காகவே இயேசு இந்த உலகத்திற்கு வந்தாராம். பிதானுடைய சித்தம் என்ன? மூன்று பதினாறு யோவானின் பிரகாரமாய் ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதுதான் பிதாவினுடைய சித்தம். அதற்காகவே இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ரட்சிக்கும்படியாகவும் ஒவ்வொருவரையும் மீட்கும்படியாகவும் எல்லாருக்கும் நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாகவும் தேவனுடைய சித்தமாய் இருந்தபடினாலே இயேசுவை அவர் அனுப்பினார். ஆம், கர்த்தர் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்க விருப்பம் உள்ளவரானார். இந்த நாளிலே அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நானும் ஏற்றுக்கொள்வோமா? அவர் பிதாவின் சித்தத்தை கடைசி பரியந்தமும் அவர் செய்து முடித்தார். ஆம், வேதம் சொல்கிறது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினாராம். ஆம், இயேசு கிறிஸ்துவினுள் இருந்த சிந்தையே உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்க கடவது. ஆம், கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் கிறிஸ்துவர்கள் என்று நாம் சொல்வது என்ன? அதனுடைய அர்த்தம் என்ன? கிறிஸ்துவை போல வாழ்கிறவர்கள் தான் கிறிஸ்துவர்கள். இந்த நாளிலே இயேசுவை போல வாழ பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்க வந்த இயேசு கிறிஸ்து மரண பரியந்தமும் எப்படி கீழ்ப்படிந்துள்ளவராய் இருந்தாரோ அதே போல நாமும் இந்த உலகத்திலே வாழ்கிற ஒரே ஒரு வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்தி தேவனுடைய சித்தத்தை நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையின் பிரகாரமாய் செய்ய நம்மை அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, அப்பா, இந்த உலகத்திலே பிதாவின் சித்தத்தை செய்ய வந்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்களும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாய் எங்களை வாழ அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.